முதல் வாசகம் ஒவ்வொரு மனிதரையும் அவருடைய வழிகளை கொண்டே நான் தீர்ப்பிடுவேன் இறைவக்கின இசைக்கியல் நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் பதினெட்டு இறைவசனங்கள் ஒன்று முதல் பத்து பதிமூன்று முப்பது முதல் முப்பத்தி இரண்டு ஆண்டவரின் வாக்கு எனக்கு அருளப்பட்டது பொழித்த திராட்சை பழங்களை பெற்றோர் தின்ன பிள்ளைகளின் பல்கூச்சிச்சாம் என்னும் பழமொழியை இஸ்ரேல் நாட்டை குறித்து நீங்கள் வழங்குவதன் பொருள் என்ன என் மேல் ஆணை என்கிறார் தலைவராகி ஆண்டவர் இப்பழமொழி இஸ்ரேலில் உங்களிடையே வழங்கப்படாது அனைத்தும் எனக்கே சொந்தம் பெற்றோரின் பிள்ளைகளின் உயிரும் என்னுடையது பாவம் செய்யும் உயிரை சாகும் ஒருவன் நேர்மையாளனாய் இருந்து நீதியையும் நேர்மையும் கடைபிடித்தால் மலைகளின் மேல் உண்ணாமலும் இஸ்ரேல் வீட்டாரின் சிலைகளை நோக்கி தன் கண்களை ஏறடக்காமலும் பிறன் மனைவியை கரைபடுத்தாமலும் தீட்டுள்ள பெண்ணை நெருங்காமலும் இருந்தால் அடுத்திருப்பவனை ஒடுக்காமலும் கொள்ளையிடாமலும் இருந்து கடன் வாங்கியவனுக்கு த அடைமானத்தை திருப்பி கொடுத்து புசித்தவன் பசித்தவனுக்கு தன் உணவை பகிர்ந்தளித்து ஆடையின்றி இருப்பவனுக்கு ஆடை அணிவித்து இருந்தால் வட்டிக்கு கொடாமலும் கொடுத்ததற்கு அதிகமாய் பெறாமலும் இருந்து தன் கையால் அநீதி செய்யாது விலகி மனிதரிடையே எழும் வழக்குகளுக்கு நீதியுடன் தீர்ப்பளித்தால் என் நியமங்களையும் நீதி நெறிகளையும் கடைபிடித்து உண்மையுள்ளவனாக நடந்து கொண்டால் அவன் நீதிமான் ஆவான் அவன் வாழப்போவது உறுதி என்கிறார் தலைவராகிய ஆண்டவர் ஆனால் அவனுக்கு பிறந்த மகன் கட்டுக்கடங்காதவனாயும் ரத்தம் சிந்துபவனாகவும் முன் சொல்லியவற்றுள் ஒன்றை பிறருக்கு செய்பவனாகவும் இருந்தால் அவன் வாழ மாட்டான் அறிவறுப்பானை வெற்றியெல்லாம் அவன் செய்துள்ளதால் அவன் சாவது உறுதி அவனது இரத்தப்பழி அவன் மேலே இருக்கும் எனவே இஸ்ராயல் வீட்டாரே ஒவ்வொரு மனிதரையும் அவருடைய வழிகளை கொண்டே நான் தீர்ப்பிடுவேன் என்கிறார் தலைவராகி ஆண்டவர் மனம் மாறி உங்கள் குற்றங்கள் அனைத்தையும் விட்டு விலகுங்கள் அப்போது தீமை உங்கள் வீழ்ச்சிக்கு காரணமாயிராது எனக்கு எதிராக நீங்கள் இழைத்த குற்றங்கள் அனைத்தையும் விட்டுவிடுங்கள் புதிய இதயத்தையும் புதிய மனத்தையும் பெற்றுக்கொள்ளுங்கள் ஸ்ராயல் வீட்டாரே நீங்கள் ஏன் சாக வேண்டும் எவருடைய சாவிலும் நான் இன்பம் காண்பதில்லை என்கிறார் தலைவராகிய ஆண்டவர் எனவே மனம் மாறி வாழ்வு பெறுங்கள் இது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா நன்றி நச்செய்தி வாசகம் சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள் அவர்களை தடுக்காதீர்கள் ஏனெனில் விண் இத்தகையொருக்கே உரியது மத்தே எழுதிய தூய நச்சியிலிருந்து வாசகம் அதிகாரம் பத்தொன்பது இறை வசனங்கள் பதிமூன்று முதல் பதினைந்து அக்காலத்தில் சிறு மேல் இயேசு தம் கைகளை வைத்து வேண்டுதல் செய்யுமாறு அவர்களை சிலர் அவரிடம் கொண்டு வந்தனர் சீடரோ அவர்களை அதட்டின ஆனால் இயேசு சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள் அவர்களை தடுக்காதீர்கள் ஏனெனில் விண்ணரசு இத்தகையோருக்கே உரியது என்றார் அவர்களை தொட்டு ஆசி வழங்கிய பின்பு அவர் அவ்விடத்தை விட்டு சென்றார் இது கிறிஸ்துவின் அச்செய்தி கிறிஸ்துவே முக்கு புகழ்